ஹாய் மக்களே, welcome to pass baby. இன்னைக்கு மால்தீவ்ஸில் ஒரு ஸ்கூல் எப்படி இருக்குன்னு காட்டித்தர போகிறேன். அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல். மால்தீவ்ஸில் பொதுவாக எல்லா ஸ்கூலுமே கவர்மெண்ட் ஸ்கூலாக தான் இருக்கும். ஒரு நாலோ அஞ்சோ ஸ்கூல் தான் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் உண்டு. அதுவும் கேபிட்டல் சிட்டி மாலேயில். ஐலண்டுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐலண்ட்லேயும் ஒரு ஸ்கூல் இருக்கும், அட்லீஸ்ட் ஒரு ஸ்கூல் இருக்கும். இந்த ஸ்கூல் வந்து நாங்கள் இங்கே குழந்தைகளை கூட்டிகிட்டு ஒரு மூணு நாள் விசிட்டுக்காக போயிருந்தோம். அங்கே போனப்போ அந்த ஸ்கூல் ஒரு எம்பளம் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்து. ஃபிஃப்டியத் இயர் செலிப்ரேஷனுக்கு அந்த எம்பளம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஸ்கூலோட மிஷன் விஷன் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மால்தீவ்ஸில் நீங்கள் பொதுவாக எந்த ஐலண்ட் போனாலும் ஸ்கூல்ஸ் எல்லாம் ஒரே ஃபார்மேட்டில் தான் செட் பண்ணியிருப்பாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்போதுமே ஒரே பேட்டர்னில் தான் இருக்கும். இந்த ஸ்கூலும் எங்களோட ஸ்கூலும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ஸாக இருக்கும். ஒரு பெரிய ஹால் கட்டி அதை பார்ட்டிஷன் பண்ணி கிளாஸ் ரூம்ஸ் ஆக்கியிருப்பாங்க. புதுசாக இப்போ கட்டிட்டு வர பில்டிங்ஸில் தான் வந்து ரெண்டு மூணு ஸ்டோரி பில்டிங்ஸ் கட்டுறாங்க, ரெண்டு மூணு ஃப்ளோர் கட்டுறாங்க. பழைய ஸ்கூல்ஸில் எதுவுமே ஃப்ளோர் இருக்காது. இந்த ஸ்கூலில் எனக்கு பிடிச்சது இந்த அழகான மரங்கள், பச்சை பசேல்னு சூப்பராக க்ரீனரியாக வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஸ்கூல் பில்டிங் செட்டப் பார்த்தீங்கன்னா எல்லா ஐலண்ட்லேயும் இப்படி தான் இருக்கும். எங்கள் ஐலண்டில் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க, அதுவே ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான். ஆனால் தனித்தனி கிளாஸ் ரூமாக கட்டியிருக்காங்க. இந்த ஸ்கூலில் மொத்தம் ஐநூற்றி முப்பது குழந்தைங்க படிக்கிறாங்க. ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது டீச்சர்ஸ் வேலை பார்க்குறாங்க. இந்தியன் டீச்சர்ஸ் ஒரு பதினாறு பேர் இந்த ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க. நாங்கள் ஒரு மூணு நாள் இந்த ஸ்கூலில் தங்கியிருந்தோம். ஸ்கூல்னால் ஸ்கூலுக்கு வெளியே தங்கியிருந்தோம். ஸ்கூலில் வந்து கிளாஸஸ் எல்லாம் நாங்கள் எடுத்திருந்தோம் குழந்தைங்களுக்கு. இங்கே உள்ள டீச்சர்ஸ் எங்கள் குழந்தைங்களுக்கும் கிளாஸ் எடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி ஹட்டு வந்து எல்லா ஸ்கூல்லையுமே போட்டிருப்பாங்க மேக்ஸிமம். இது வந்து ஃப்ரீ டைமில் குழந்தைங்க வந்து உட்கார்றதுக்கு. அங்கே தெரியுது தான் ஹால். இது வந்து பொதுவாக இப்போ எல்லா ஸ்கூல்லேயும் கட்டி கொடுத்துட்ருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன். அது வந்து மல்டி பர்பஸ் ஹால். உள்ளுக்குள்ளேயே ரெண்டு மூணு பேட்மிண்டன் கோர்ட் இருக்கும். அதுவும் இல்லாமல் எந்த பெரிய பெரிய ஈவெண்ட்டும் அங்கே தான் நடக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங் வந்து புதிய பில்டிங், இது புதிய பிளாக்கு. அதனால தான் டபுள் ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. மற்ற முன்னாடி பார்த்தது பழைய மாடல், அது இன்னும் இங்கே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மால்தீவ்ஸில் எல்லா ஸ்கூல்லையுமே கிரேட் லெவன் டுவெல் இருக்காது. ஒரு சில ஸ்கூல்ஸில் தான் இருக்கும். அதுவும் ஒரு பத்து ஸ்கூல் எடுத்திங்கன்னா அதில் ஒரு ஸ்கூலில் தான் ஏ லெவல்னு சொல்லுவாங்க, அதாவது கிரேட் லெவன் டுவெல் இருக்கும். எங்கள் ஸ்கூலில் உண்டு, இந்த ஸ்கூல்லேயும் உண்டு. இப்போ குழந்தைங்க பிடி பீரியடுக்கு விளையாடிட்டு இருக்காங்க. இதுதான் பிடி பீரியடுக்கு இப்படி தான் விளையாடுவாங்க. நிறைய குழந்தைங்க பேட்மிண்டன் அப்படி இப்படி விளையாடிட்டு இருக்காங்க. எல்லா ஸ்கூல்லேயுமே ஒரு ஹெல்த் ரூம் இருக்கும். இந்த ஸ்கூல்லேயும் ஹெல்த் ரூம் இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தேன். உள்ளுக்குள்ளே ஒரு பெட் இருந்துச்சு.
ஒரு வீல் சேரு, அப்புறம் ஸ்ட்ரெச்சர் எல்லாமே இருந்துச்சு. மெடிசனும் எல்லாம் வச்சுருப்பாங்க. இது ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கூல்லையும் இருக்கும். இந்த ஸ்கூலில் எனக்கு பிடிச்ச இன்னொன்று என்னென்னா இதுதான். அந்த எங்கள் பிஸ்னஸ் ஸ்டடீஸில் வரும் stages of production, primary, secondary, tertiary, அதை எல்லாமே அவங்க அழகாக படமாக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி இது நம்ம நிறைய ஸ்கூல்ஸில் ஃபாலோ பண்ணலாம். நம்ம ஊர்லேயும் நம்ம ஊர்லேயும் இப்போ இருக்குது. நான் பெருசாக நம்ம உள்ள ஸ்கூல்லலாம் போய் பார்த்ததில்லை இப்போ ரீசெண்ட் டேஸில். இங்கே எல்லா ஸ்கூல்லையுமே ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லேயும் ஒரு டிவி கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப டெக்னாலஜியாக இருக்கும். இதுதான் குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு வர்றதும் ஸ்கூலுக்கு போகிறதும் எல்லாமே இப்படி தான் இருக்கும். லைனாக வருவாங்க, லைனாக போவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அவங்கள பார்க்குறதுக்கு. காலையில் ஆறரைக்கே ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க. ஆறு நாற்பதுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வருவாங்க. பன்னெண்டு நாற்பதுக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும் இவங்களுக்கு. சில ஸ்கூல்ஸில் வந்து எட்டு பீரியட் இருக்கும், சில ஸ்கூலில் ஒம்பது பீரியட் இருக்கும். மதியத்துக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் இருக்கும். மால்தீவ்ஸ் பற்றி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தரேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. Tata, bye bye.